யாழ்ப்பாணம் வெற்றிலைக்கேணியை பிறப்பிடமாகவும் செம்பியன் பற்று Canada Brampton ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்ட தார்சியஸ் செபமாலை அம்மா அவர்கள் 2/6/2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று இறைப்பதமடைந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான வஸ்தியாம்பிள்ளை ஆரோக்கியம் தம்பதிகளின் அன்பு மகளும், அந்தோணி முத்து மதலேனம் தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற தாசிசியஸ் அவர்களின் பாசமிகு மனைவியும், அந்தோணி பிள்ளை ஸ்டெனிஸ்லாஸ் பிரான்சிஸ் அம்மா ராசமணி காலம் சென்ற எலிசபெத் ஆகியோரின் அன்பு சகோதரியும், காலம் சென்றவர்களான ராசமணி தார்சில்டா ஆண்டனி வின்சன் ஆகியோரின் அன்பு மைத்துனியும், சாந்தினி ஜெமின் ரெவரன் ஃபாதர் றெஜிக்குமார் ஆண்டன் ஜெனி யசோ ஆன்சன் கயன் ஆகியோரின் பாசமிகு தாயாரும், பவுஸ்ரின் ஷர்மிலன் யாழினி ஜூலி சிந்து ஆகியோரின் பாசமிகு மாமியாரும், ரிஷானியா ரிபினியா ஜேடன் சியாண்ட்ரா ஷெர்வின் ஆகியோரின் பாசமிகு அம்மம்மாவும், வர்ஷனா வர்ஷன் அரவிந்த் அடின் ஆஸ்டன் ஆக்ஷன் சயன் ஆகியோரின் அன்பு அப்பம்மாவும், Reverend Father Sylvesterdas Reverend Sister Raja Nirosini ஆகியோரின் பாசமிகு பெரியம்மாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.